Hi friends, welcome to our channel. இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்க வாழை மரம். கொஞ்சம் இடம்தான் இருக்குது. அதிலே எங்கள் அப்பா வந்து 5-6 வாழை நட்டிருக்காங்க. ஒவ்வொரு மூடுக வண்ணத்தையும் பாருங்கள். நான் என்ன தான் விலையில தண்ணி ஊற்றி வளர்த்தினாலும் இந்த அளவுக்கு வளராது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மூடும் என்ன வண்ணமாக இருக்குன்னு. என்ன தான் இவங்க அம்மா வீட்டில் எல்லாம் உரமே எதுவுமே போடுறது கிடையாது. எல்லாம் இயற்கையான உரங்கள் தான். நம்ம காய்கறி வேஸ்ட்டு, கோழி கழிவு, மாட்டுச்சாணி. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 10-15 கோழி கிடக்கு. உள்ளாடி லைட் இல்லை, அதனால எதுவுமே தெரியலை. பாருங்கள், வாழை கொலையும் வச்சுருக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எதுவுமே அவங்க வந்து செயற்கை உரங்கள் எதுவுமே போடியது கிடையாது. அப்படியே கொஞ்சமாக சோத்துக்கத்தாழை இதை வீட்டு மாடியில் வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. போகும்போது 2 தை பிடுங்கிட்டு போனோம். இருக்க இடத்த இது மாதிரி சின்ன சின்னதாக அப்பா யூஸ் பண்ணிப்பாங்க. எங்களுக்கு இடம் இருந்தும் நான் அதை யூஸ் பண்ணாமல் தான் இருக்கேன்.